மேடம் வந்து பொம்மைக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. மேடம்க்கு நான் ட்ரீட்மெண்ட் பார்க்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன். மேடம் வந்துட்டு பொம்மைக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. ஹலோ, எஸ்கியூஸ் மீ மேடம், கொஞ்சம் ஃபேஸ் காட்டலாம். இந்த மேடம் மேடம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம். என்ன நினைக்கிறீங்க நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்குனால வந்தீங்கன்னு நினைக்கிறீங்க madam? Hello hello, mic test one two three madam. Madam சொல்லுங்கள் மேடம். இல்லை, எதனால நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆகிருக்கீங்கன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மேடம். சொல்லுங்கள் மேடம். மேடம் மேடம்
இப்போ உனக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க? ஆ இருமல் வந்துட்டே இருக்கு மேடம், கொஞ்சம் நல்லா பாருங்கள் மேடம்.
சளி பிடிச்சிட்ட மாதிரி இருக்கு.
சளி ஏன் ஏன் மேடம் பிடிச்சிருக்கு சளி? கோஸ், நான் கோஸ் கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன். நான் அஃப்கோர்ஸ் முட்டைகோஸ் கேள்விப்பட்டிருக்கேன். அதுனா அஃப்கோர்ஸ் சொல்லுங்கள் மேடம். அஃப்கோர்ஸ்னா என்னது மேடம்? எனக்கு தெரியாது மேடம். சொல்லுங்கள் மேடம். சளிக்கு வந்து நான் அசிங்கமாக இருக்கிறதுனால எனக்கு சளி பிடிச்சிருக்கு மேடம். இப்போ அந்த சளி போகிறதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் மேடம். நீங்கள்
நாலு வேளைக்கு நாலு மாத்திரை போடணும்.
நாலு வேளைக்கு நாலு மாத்திரை இல்லை, மூணு வேளை தானே சொல்லுவாங்க, அதனால் நாலு வேளை.
சாயங்காலமும் சேர்த்து சொன்னேன்.
ஓ, சாயங்காலம் சட்டுன்னு பரலோகம் போக சொல்கிறீங்களா மேடம்?
அவங்க சாயங்காலம் இல்லாமல் நைட்டு மட்டும் சேர்த்து சொல்கிறாங்க.
ஆ ஆ
அதனால நாலு வேளை மாத்திரை போட்டுக்கணும்.
இந்த நாலு நாள்
நாலு வேளைக்கும் நாலு போடணும்.
இந்த நாலு நாள் டாக்டர்கிட்ட மாத்திரை வாங்கி போட்டு போட்டால் நான் என்ன நிலமை, என் நிலமை என்ன ஆகுறது? நாலு நாள் டாக்டர் சொல்லுங்கள். நாலு நாள் டாக்டர்
எதுவும் ஆகாது. போட்டுட்டு வந்து இங்கே வாங்க.
போட்டுட்டு நான் உசுரோடு இருந்தேன்னா இங்கே வரலாம். சப்போஸ் இல்லைன்னா நான் எங்கே போட்டோம் சொல்லுங்கள் மேடம். பார்த்துக்கோங்க, எனக்கு நிஜமாகவே ரொம்ப அழுகையாக வந்து இந்த புள்ள என்னை பாடாப்படுத்துது. நான் பாவம், இன்னையோட ஏழு நாள் ஆச்சு. நான் பா ஏழு நாளாக எட்டு நாளாக இன்னையோட தெரில. அவங்க அப்பா அவங்க அப்பா ஹாயாக வராரு, அவங்க அப்பா ஹாயாக போயிடுறாரு.
பத்து நாள்.
வராரு, சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு, இல்லை சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாரு. ட்ரெஸ்ஸு துவ நான் குளிச்சு துவைக்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. நான் தான் இது கூட உக்காந்துட்டு இது பண்ணுறது இருக்குது பாரு. ஒன்று இந்த டாக்டர் செட் எடுத்துக்குது, இல்லைன்னா ட்ராயிங் பண்ணுறேன்னு என்னை டார்ச்சர் பண்ணுது, அப்படி இல்லைன்னா பொம்மை எடுத்துக்குது, எதுனா ஒன்று பண்ணிக்கிட்டு, இல்லைன்னா சொப்பு சாமான் எடுத்துக்குது. சொப்பு சாமான் எடுத்துக்கிட்டு நான் பண்ணுற சமையலெல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
அது பாட்டு சிரிச்சிட்ருக்கு. டாக்டர் வரணுமே, நீ ஒன்று ஊசி எடுத்துன்னு வர டைமில் இல்லை எதுனா எடுத்துகிட்டு வர டைமில் வந்துட்டு மூஞ்சி பார்க்கணுமே, அப்போ வீடியோ எடுத்து வச்சுக்கணும் நான். இப்போ என்ன என்னென்ன கிண்டல் பண்ணுது. டாக்டர் வரும்போது, அப்புறமா இன்ஜெக்ஷன் போடும்போது, நர்ஸ் வரும்போதெல்லாம் வந்துட்டு அது ஃபேஸ் பார்க்கணுமே, ரியாக்ஷனு. அவ்வளோதான் போச்சு, ரியாக்ஷனே வந்துட்டு மாறி போயிடுது. அப்போ வந்து நான் வீடியோ எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன் இப்போ எடுக்கிறதோட. இப்போ என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்குது. என்னோட ரசத்தெல்லாம் கிண்டல் பண்ணுது. ரசத்தில் வந்து நான் சாப்பாடு வடித்து தண்ணி ஊற்றி ரசம் வைக்கிறேன்னா, ரசம் உப்புமா, ரசத்தில் யாராச்சும் சாப்பாடு வடித்த தண்ணி ஊற்றுவாங்களா அப்படி சொல்லுது.
உப்புமா.
மம்மினாவே பாவம் தான் இல்லை, எல்லாரோட எல்லா மம்மியும் பாவம் தான். ஆனால் என் பொண்ணு பாவம். ஏன்னா என் பொண்ணு இந்த ஆறு நாளாக என்ன கஷ்டப்பட்டுச்சுன்னு எனக்கு தெரியும். இப்போ தான் சிரிக்குது. அதனால் வந்துட்டு நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்கிறேன். இந்த ஆறு நாளாக அது வந்துட்டு என்னென்ன பண்ணுச்சுன்றது எனக்கு தெரியும். பாய்.